வணக்கங்க. இன்னைக்கு ஜெயரேகா சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம்னா சென்னை அடையாறு பகுதியில் இருக்க காந்தி மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் மகாத்மா காந்தியோட நினைவாக சர்தார் பட்டேல் சாலையில கட்டப்பட்டுள்ள ஒரு நினைவிடம் தாங்க இந்த காந்தி மண்டபம். இந்த காந்தி மண்டபத்துல சுதந்திர சிந்தனையாளர்கள், முதலமைச்சர்கள் ஆகியோருக்கு நினைவிடங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. இதை தான் காந்தி மண்டபம்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் காந்தி மண்டபம் வச்சிருந்தாங்க, அதனாலதான் இதுக்கு பேரு காந்தி மண்டபம் அப்படி பேர் வந்துச்சு. இப்போ நம்ம இங்க முதல்ல போற இடம் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்க பொன் விழா தூண். இது வந்து தமிழக முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கங்க. இது வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற நினைவு தூண்ங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த தூணு. இதை நம்ம பார்த்துட்டு அப்படியே அடுத்து அந்த பாத்வே வழியா அப்படியே வந்தோம்னா இங்க வந்து ராஜாஜியோட நினைவிடம் இருக்குங்க. எல்லா முக்கியமான தலைவர்களுக்கும் இங்க நினைவிடம் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. சென்னை நகரத்துல அழகான ஒரு சுற்றுலா பொழுதுபோக்கு பூங்காவும் இந்த மண்டபம் விளங்குதுங்க. இங்க நிறைய பீப்புள்ஸ் வராங்கங்க. இது வந்து ராஜாஜியோட நினைவிடம். வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ள போனோம்னா நல்லா பெருசாவே இருக்குங்க ராஜாஜியோட மண்டபம். மூதறிஞர் ராஜாஜின்னு சொல்லுவாங்க அவரை. வாங்க உள்ள போயாச்சு. இப்போ நம்ம வந்து ராஜாஜியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் வந்து எல் அதாவது இங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அதாவது ராஜாஜி எந்தெந்த தலைவர்களுக்கு கூடலாம் இருந்தார் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் பாருங்க. காந்திஜியோட மூதறிஞர் ராஜாஜி இருக்காரு, அவர் பேசிட்டு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இங்கே அவரோட சிலையும் வச்சிருக்காங்க. மூதறிஞர் ராஜாஜி இவர் தான் வச்சிருக்காங்க. இதை நம்ம அப்படியே பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்னா அவரோட ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்க. நிறைய ஃபோட்டோஸ் வச்சிருக்காங்க பாருங்க, எல்லாமே அதுதான். இது வந்து செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவரோட இதுவை வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக இவ்வளோ உழைச்சிருக்காங்க. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா இவர் வந்து சங்கரலிங்கனார் சங்கரலிங்கனார் இது சிலையை வச்சிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு தியாகிகள் மணிமண்டபம் இருக்குங்க. இந்த தியாகிகள் மணிமண்டபத்துக்கு உள்ளே போனால் எனக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியம் தாங்க காத்திருந்தது. நான் கூட ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு பார்த்தேன். பட்டு எக்கச்சக்கமான மனிதர்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. எவ்வளோ தியாகிகள் நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்காகவே நம்ம இந்த இடத்துக்கு வரலாங்க. பாருங்க எவ்வளோ ஃபோட்டோஸ் பாருங்க, எவ்வளோ பேர் நம்மளோட நாட்டுக்கு இது எவ்வளோ சுதந்திரம் வாங்கி தரத்துக்கு எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க பாருங்க. எத்தனை தியாகிகள் இருக்காருங்க பாருங்க. அவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்கங்க. இங்கெல்லாம் நிறைய பேருக்கு நமக்கு பேர் தெரியாமலே நிறைய தியாகிகள் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஃபோட்டோஸ் பாருங்க. இது உள்ளே போய் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு பாருங்க. இது ஃபுல்லாகவே அந்த ஃபோட்டோஸ் மட்டுமே வச்சுருக்காங்க தியாகிகள்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ ஃபோட்டோஸ் பாருங்க. இது இல்லாமலும் நிறைய தா தியாகிகள் இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் நமக்கு சரியாக தெரியலை. ஸோ இந்த இடத்த பார்க்குறதுக்கே ரொம்ப நேரம் நின்று பார்க்கும்பொழுது இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தேன். இங்கே வந்து வீரபாண்டிய கட்ட பொம்மன் இருக்காருங்க.
இந்த மணிமண்டபம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இயற்கை சூழல் நிறைந்த பகுதின்னு சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கும் இங்கே வந்து நல்லா நிழலாக இருக்குங்க. ஏன்னா நிறைய மரம் வச்சுருக்காங்க. ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த இடம். சென்னை நகரத்தில் அமைஞ்ச ஒரு அழகான சுற்றுலா பொழுதுபோக்கு இடம்னு பூங்கானே இதை சொல்லலாம். அடுத்து நம்ம வந்திருக்கிறது பக்தவச்சலம் நினைவிடம். பக்தவச்சலம் வழக்கறிஞராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். ஸோ அந்த உள்ளே போகலாம். இதுதான் பக்தவச்சலம் நினைவிடம். ஃபுல்லாகவே ஃபோட்டோஸ்லாம் எதுவுமே வைக்கலை. பக்தவச்சலம் அவர் மட்டும்தான் இருக்கார். இங்கெல்லாம் எந்த ஃபோட்டோஸுமே வைக்கலை, வெறும் பக்தவச்சலம் அவர் மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் நல்ல காற்று வருதுங்க, செம்ம காற்றுங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குங்க. வெயிலுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இதுதான் பக்தவச்சலம் முதலமைச்சர். அடுத்து இவர் வந்து இரட்டைமலை சீனிவாசன். ஆக்சுவலாக நிறைய இதெல்லாம் இடத்துக்கு ஏன் வரணும்னா நிறைய, அதாவது நமக்கு சில முதலமைச்சர்கள் தான் நிறைய தெரியும், சில பேரெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அவங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பசங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இந்த மாதிரி தலைவர்கள் தான் தெரியும். இந்த பக்தவச்சலம் சில பேரெல்லாம் நமக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது இப்போ இருக்க பசங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸை வந்து காட்டுறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ அடுத்தது கர்ம வீரர் காமராஜரோட நினைவிடம் தான் வந்திருக்கோம். இவர் வந்து உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேயும் ஃபோட்டோஸ் எதுவுமே வைக்கலை காமராஜருக்கும், வெறும் அவரோட நினைவிடம் தான் இருக்குது. அப் இங்கே ஃபுல்லாக காற்று, நல்ல ஜன்னல் காற்று, நல்ல அதாவது நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதால நல்லாவே காற்று வரும். தியாகச்சுடர் காமராஜர் அணையா விளக்கு இருக்குங்க. இதுதான் காமராஜரோட இடம். இது வந்து எங்கே இருக்குன்னா அடையாறில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்தார் பட்டேல் சாலையில் கட்டப்பட்ட ஒரு இடம் தாங்க இது. ஆக்சுவலாக முத முதல்ல கட்டினது பார்த்தீங்கன்னா Gandhi Mandapam. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு சுதந்திர சிந்தனையாளர்கள், முதலமைச்சர்கள் ஆகியோருக்கெல்லாம் நினைவிடம் கட்டப்பட்டது. ஃபஸ்ட்டு கட்டினது இந்த Gandhi Mandapam தான். அதாவது காந்தி சிலை தான், ஐ மீன் Gandhi Mandapam தான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்த சி ராஜகோபாலாச்சாரி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் இதை வந்து தொடங்கி வச்சார். அதுக்கப்புறம் தான் மற்ற தலைவர்கள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து கோவில் போன்ற ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு தூண்லாம் வச்சுட்டு ரொம்பவே அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பில்லர்லாம் வச்சு ரொம்பவே சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சிலையிலையும் ஒவ்வொரு தூண்லேயும் நிறைய விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. சுவாமிலாம் வச்சுருக்காங்க.
இந்த காந்தி மண்டபம் வந்து ஒரு கேலரி மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பொது விழா, அரசு நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு மேடை போன்ற ஒரு அமைப்பு, கோவில் போன்ற ஒரு அமைப்போடு இருக்குங்க. தூணெல்லாம் வச்சு அப்படியே கோவில் சட்டம் மாதிரியே பண்ணியிருக்காங்கங்க. இந்த இடம் பாருங்க, எல்லா இடத்துலையும் தூணு. ஆனால் நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க, வேலை இல்லாதவங்களாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய லவ்வர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ஆடிட்டோரியம்ங்க. இங்கே நிகழ்ச்சி நடக்கும்பொழுது கீழே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே உட்காந்து அதெல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய சீட்லாம் நிறைய இருக்குது. அழகாக மேலே மேடையில் பண்ணும்பொழுது கீழே உட்காந்து அழகாக எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸ்டேஜ், ஆடிட்டோரியம்லாம் சொல்லி சூப்பராக வச்சுருக்காங்க. முக்கியமான அரசு நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும். இது என்னோட தட்சிணாமூர்த்தி இந்த தூணில் இருந்தார். ஸோ அவரை இது பண்ணியாச்சு. இங்கே ஃபோட்டோலாம் கூட நிறைய எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது இந்த பிளேஸு. பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதோட டைமிங் காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, ஈவினிங் ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்கங்க. காந்திக்கு பகவத்கீதை, லியோ டாய்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகன்றதால அந்த மாதிரியோட பிடிச்சமான சிலைகள்லாம் கூட இந்த கல்வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியும் வச்சுருக்காங்க. விஏ பார்க்கிங்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த இடம் ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. முக்கியமாக இங்கே லைப்ரரியும் இருக்குங்க. இங்கே உட்காந்து இயற்கையை நல்லாவே ரசிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸு. வெயிலுக்கு கூட இங்கே வந்து நல்லா நிழலோட சூப்பராகவே இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.